ஏப்ரல் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 156. இயேசுவே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை துதிக்கின்றோம். இயேசு இரட்சகரே அப்பா, தந்தையே, உம்மை கூப்பிடுகின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்து இயேசுவே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை அப்பா எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து எங்களை காப்பாற்றி அப்பா எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இயேசுவே, எந்த ஒரு ஆண்டவரை தீங்கும் எங்களை தீண்டாதபடி நீர் எங்களை காத்து வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு ராஜாவே, உமக்கே எல்லா மகிமையும் பொருந்தும் அப்பா. நீர் ஒருவரே தகப்பனே இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து அப்பா நீர் எங்களுக்கு அதில் ஒரு படைப்பை ஆண்டவரை மனித படைப்பை கொடுத்து இயேசுவே உமது சாயலாக நீர் எங்களை ஆண்டவரை இந்த மண் உலகத்திற்கு கொண்டு வந்தீரே அப்பா. உம்முடைய நாமத்தை சொல்லுவதற்கும் உம்முடைய நாமத்தை நாங்கள் பறைசாற்றுவதற்கும் உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆண்டவரை அடிக்கடி ஆண்டவரை நாங்கள் தியானித்து அதன்படி வாழ்க்கையை வாழ்வதற்கும் நீர் எங்களுக்கு இந்த பிறவியை தந்திருக்கின்றீர் இயேசுவே. அதற்காக உமக்கு கொடான கோடி நன்றிகள் இயேசுவே. அப்பா, நாங்கள் அப்பா எப்போதுமே தகப்பனை உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருக்க வேண்டும் இயேசுவே. திராட்சை கொடி அதனோடு இணைந்திருந்தாலே ஆண்டவரே கனி கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறே. அப்படியாக இயேசுவே நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கும் போது அப்பா எங்களால் ஆண்டவரே எல்லா காரியங்களும் நாங்கள் வெற்றி பெற முடியும் இயேசுவே. நாங்கள் தனித்து நின்று அப்பா எங்களுடைய திறமையை கொண்டு நாங்கள் செயல்படும் போது தகப்பனே ஆண்டவரே அதில் நாங்கள் வெற்றிகள் அடைவதில்லை இயேசுவே. அப்பா எப்போதும் உம்முடைய துணை எங்களுக்கு வேண்டும் அப்பா. நீரின்றி நாங்கள் ஒன்றுமில்லை இயேசுவே. இந்த உலகத்தில் தகப்பனே உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அன்பும் உம்முடைய அரவணைப்பும் உம்முடைய பாதுகாப்பும் இல்லாமல் இயேசுவே எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது இயேசுவே. தனித்து நின்று ஆண்டவரே ஆண்டவரே எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே. நீர் உம் தந்தையோடு இணைந்திருந்து அப்பா எல்லா காரியங்களையும் வெற்றி பெற்றீரே இயேசுவே. அதே போல இயேசுவே நாங்களும் உம்மை பார்த்து ஆண்டவரை கற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. அப்பா எல்லா திருத்தூதர்களும் வான தூதர்கள் அப்பா எல்லா புனிதர்கள் புனிதலோடும் சேர்ந்து ஆண்டவரே உங்களை நாங்கள் ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. நீர் ஒருவரே இயேசுவே மகிமைக்குரியவர், நீர் ஒருவரே எல்லா வாழ்த்துக்கும் உரியவர் இயேசுவே. அப்பா உம்மை போன்ற ஆண்டவரே உறவு எங்களிடத்தில் ஒன்றுமில்லை இயேசுவே. உம்மை போல உறவு எங்களுக்கு ஒருபோதும் கிடைப்பதில்லை இயேசுவே. அப்பா எங்களோடு ஆண்டவரே எங்களோடவே எங்களுக்கு எத்தனை ஆண்டவர் நண்பர்கள் இருந்தாலும் உற்றார்கள் உறவினர் அன்பர்கள் பண்பர் இருந்தாலும் இயேசுவே அப்பா உம்மை போல இயேசுவே எங்களை அன்பு செய்வதற்கும் அரவணைப்பதற்கும் ஆண்டவரே நாங்கள் தவறுகள் செய்யும் போது தகப்பனை திரும்பி எங்களை ஏற்றுக்கொள்வதற்கும் ஆண்டவரே உம்மை போல மனது யாருக்கும் வராது இயேசுவே.
அப்பா நீர் செய்த ஆண்டவரே அனைத்து நன்மைகளும் தகப்பனே நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு அப்பா உங்களுடைய தேவை எங்களுக்கு தேவை இயேசுவே. அப்பா உங்களுடைய ஆண்டவரே அந்த தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா எங்களுடைய இதயங்கள் எப்போதும் தகப்பனே தூய்மையாக இருக்கும்படியாக செய்வீராக. அப்பா தூய உள்ளத்தோர் ஆண்டவரே கடவுளை காண்பார் என்று சொல்லியிருக்கின்றீர் இயேசுவே. அப்படியாக இயேசுவே எங்களுடைய மனமும் உள்ளமும் ஆண்டவரே எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும் இயேசுவே. நீரே எங்களுக்கு அந்த மனப்பான்மை கொடுத்தருளும் ஆண்டவரே. மற்றவர்களை மன்னிக்கும் தன்மையை எங்களுக்கு தாரும் இயேசுவே. நீர் எங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிப்பதற்கு அப்பா எங்களுக்கு தாராள உள்ளத்தை தந்தருளும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனை தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை அறிந்து இயேசுவே அவர்களுக்கு தக்க நேரத்தில் நீரே அவர்களுக்கு பதில் அளிப்பீராக. அப்பா குடி வெறியினால் தகப்பனே மற்ற போதைகள் பொருளுக்கு ஆண்டவரே ஆசையாகி தகப்பனே இன்ப வாழ்க்கையில் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே கழித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மகனை மகளை தொட்டு தகப்பனே அப்பா ஆண்டவரே அந்த வாழ்க்கை ஒரு சிறிது காலம் முன் என்று அவர்கள் ஆண்டவரே உணரும்படியாக செய்வீராக. அப்பா எந்த வாழ்க்கையும் நிரந்தரம் அல்ல இயேசுவே. அப்பா இன்பங்கள் ஆண்டவரே ஆண்டவரே சிறு துளி ஆண்டவரே ஒட்டுமையுமே ஆண்டவரே அவர்களுக்கு அந்த ஆண்டவரே இன்பம் இருக்கும் ஆண்டவரே. அதற்கு பிறகு தகப்பனே ஆண்டவரே அது நரகம் என்று அவர்கள் நினைப்பதில்லை இயேசுவே. அப்படிப்பட்ட மக்களுக்கு நீரே புரிய வைத்தருளும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே தேவ பிள்ளைகள் ஆண்டவரே ஒருபோதும் ஆண்டவரே உம்மை விட்டு சிதறடித்து போகாமல் இருப்பதற்கு ஆண்டவரே நிறைய அவர்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா சாத்தானின் பிடியில் சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளை தகப்பனே நீரே மீட்டு கொண்டு வருவீராக. அப்பா இயேசுவே இந்த ஆண்டவரே இந்த இளம் வயதிலே இயேசுவே ஆண்டவரே உம்மை பற்றி அவர்கள் அறிய வேண்டும் இயேசுவே. அப்பா சாத்தானுக்கு அடிமையாகி தகப்பனே ஆண்டவரே என்ன இந்த வாழ்க்கை என்று தகப்பனே அவர்களே தற்கொலை செய்கின்ற நிலைமைக்கு வருகின்ற ஆண்டவரே இளம் பிள்ளைகளை ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. அப்பா ஒரு நிமிஷம் அவர்களை ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பார்த்தும் கண்களை அவர்கள் மேல் படும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே அவர்களை தொடும் இயேசுவே, அவர்களை தொட்டு குணமாக்கும் இயேசுவே. அப்பா நீரே ஒருபோதும் ஆண்டவரே என்னிடத்தில் ஒரு ஆடு துளைந்து போனாலும் அந்த ஆட்டை மீண்டும் நான் கண்டுபிடிக்கும் வரை நான் ஓய்வெடுக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே அந்த பிள்ளைகளை நீரை மீட்டு கொண்டு வந்தருளும் இயேசுவே. அப்பா சிதறி கிடக்கின்ற திருச்சபைகளை ஒன்று சேர்த்தருளும் அப்பா.
அப்பா ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அரசு தேர்வுக்காக ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே தயாரிக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தேர்வுகளை நல்முறையில் எழுதி தகப்பனே ஆண்டவரே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீர் உதவி செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற அவருடைய கண்ணீருக்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு விடை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, என் பிள்ளை தான் தோண்டித்தனமாக வாழ்கின்றானே, எப்போது அவன் திருந்த போகிறான் என்று ஆண்டவரே ஆண்டவரே கலங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களை நீரே ஆசிர்வதித்து அவர்களை கண்ணீர்களை துடைப்பீராக. அப்படியாக இயேசுவே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும் இயேசுவே. உமது தெய்வீக கரத்தால் அவர்களை தொட்டு ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, வெளிநாடுகளில் வேலை செய்கின்ற ஆண்டவரே பிள்ளைகளை நீரே ஆண்டவரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நிறைவான சமாதானமும் ஆண்டவரே வேலை வாய்ப்புகள் தகப்பனே ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே ஊதியத்தை கொடுக்கும்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே துணையாக நிற்பீராக. அப்படியாக இயேசுவே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் என்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதித்து நல்ல ஒரு ஆண்டவரே குழந்தை செல்வத்தை கொடுத்து வீட்டில் ஆண்டவரை மீண்டும் மகிழ்ச்சி பெறும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே பிள்ளைகளையும் ஆண்டவரே அவர்களுக்கு நீரே செவிசாய்த்தருளும் தகப்பனே. ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருந்து தகப்பனே தேவ காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும்படியாக செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. எங்கள் ஜீவனும் ஆயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே அப்பா உம்மை நாங்கள் ஏறெடுத்து பார்க்கின்றோம் இயேசுவே. எங்களுடைய எல்லா ஜெபத்தையும் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.